Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நோ கான்டாக்டை பற்றி நிறைய பேத்துக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. அதாவது நோ கான்டாக்ட் யூஸ் பண்ணால் நமக்கான பர்சன் வந்துருவாங்களா, உண்மையாலுமே அதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்குது. நோ கான்டாக்ட்ஸ் டைமில் நம்ம என்ன பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நிறைய டவுட்ஸ் இருக்குது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆகஸ்ட் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் ரொம்ப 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 சூப்பராக போயிட்டு இருக்கு. அதே மாதிரி செப்டம்பர் மந்த்தும் நம்ம ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் start பண்ண தான் போகிறோம். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ செப்டம்பர் மந்தில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாருமே சேர்ந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி நம்மளோட எல்லா ஆசைகளுமே நம்ம நிறைவேற்றிக்கலாம். பிரபஞ்சம் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்திக்கிட்டு இருக்காங்க. Thank you, thank you, thank you so much universe. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, அவங்க வந்து நம்மளை வேணான்னு சொல்கிறாங்க, இல்லை வேறு ஏதோ காரணத்துக்காக நீங்கள் பேசாமல் இருக்கீங்க, ஒரு நல்ல பாண்டிங் இல்லை, ஃபஸ்ட்டு வந்து சூப்பராக பேசிகிட்டு இருந்தோம், இப்போ வந்து அந்த அளவுக்கு பாண்டிங் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரீசன்ஸில் நிறைய பேர் வரும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபஸ்ட்டு நோ கான்டாக்டில் இருங்கிறதா சொல்லுவேன். நோ கான்டாக்ட் பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸும் போட்டிருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது நிறைய பேருக்கு டவுட்டு, ஓகே இப்போ வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்குது, நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்க சொல்கிறீங்க, நோ கான்டாக்ட்னா 100% நோ கான்டாக்ட்னு வேறு சொல்கிறீங்க. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அதுக்கே அவங்க வந்து எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல, இப்போ நான் வந்து பேசாமல் போயிட்டேன்னா அவங்க வந்து என்னை விட்டுட்டு போயிட மாட்டாங்களா, அப்பாடா தொல்லை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நோ கான்டாக்டை பற்றி உங்களுக்கு கரெக்டான புரிதல் இல்லைங்கிறதுனால தான். நோ கான்டாக்ட்டுங்கிற ஒரு விஷயம் நம்ம எதுக்காக இருக்க சொல்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம ஹீல் பண்ணிக்கிறதுக்காக. இப்போது ஒரு வீட்டில் குப்பை இருக்குது, அந்த குப்பையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம க்ளீனே பண்ணல, ஆனால் இன்னும் இன்னும் குப்பை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா என்ன ஆகும், தேவையில்லாத விஷயங்கள் தான் அங்கே லைஃப்பில் நடக்கும். அதே மாதிரி தான் இப்போது உங்கள் மனசு காயம் பட்டிருக்கு, காயம்படுற இடத்துலையே மறுபடியும் மறுபடியும் போய் காயப்பட்டுக்கிட்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், காயங்கள் அதிகமாயிட்டே தான் இருக்குமே தவிர அவங்களுக்கு உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்காது. அப்போ நோ கான்டாக்ட் அப்படிங்கிறது என்னன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜிஸ் வர்றதையும் உங்களுக்கான காயம் அதிகமாகிறதையும் தடுக்கிறதுக்காக தான் நம்ம அங்கே பண்ணுறோம். ஃபஸ்ட்டு அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நம்ம ஹீல் ஆகலை, பாசிட்டிவாக மாறலை அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அதே சைக்கிள் தான் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன தான் ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி பேசினாலும் அங்கே உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்காது. இப்போது உங்களுக்கான பர்சனுக்கு வந்து புரியல, உங்களோட வேல்யூ புரியலை, இல்லை அவங்க வேறு ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜியில் இருக்காங்க, ஹீல் ஆகலை அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் போய் பேசி அங்கே என்ன யூஸ் ஆகுது, உங்கள் எனர்ஜி தான் அங்கே வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அப்போ உங்கள் எனர்ஜி வேஸ்ட் ஆகிறத தடுக்கிறதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு நோ கான்டாக்டில் இருக்கும். வேஸ்ட் ஆகிறத தடுக்கிறதுக்கும் எக்ஸ்ட்ரா தேவையில்லாமல் நெகட்டிவ் சுச்சுவேஷன்ஸை கிரியேட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம நோ கான்டாக்டில் இருக்க சொல்கிறோம். ஸோ நோ கான்டாக்டில் இருந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், நோ கான்டாக்டில் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க திரும்பி வந்துருவாங்களான்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆட்டோமேட்டிக்காலாம் வரமாட்டாங்க. ஒரு வீடை நீங்கள் சுத்தமாக க்ளீன் பண்ணுனீங்கன்னா தான் நாங்கள் பாசிட்டிவ் எனர்ஜி ஃபஸ்ட்டு கொண்டு வர வைக்க முடியும். இப்போ ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரணும்னா ஃபஸ்ட்டு அதுக்கான இடம் இருக்கணும்ல. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஹீல் ஆனீங்கன்னா தான் அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டு வர முடியும். ஸோ அந்த நோ கான்டாக்ட் பீரியடில் ஃபஸ்ட்டு நம்மளை ஹீல் பண்ணிக்க போகிறோம். அந்த ஹீலிங் எனர்ஜியை வச்சு, அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை வச்சு நமக்கான பர்சனை நம்ம அட்ராக்ட் பண்ண போகிறோம். அது எப்படி நான் ஹீல் ஆனால் அங்கே அவங்க அட்ராக்ட் ஆவாங்க? ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே பிரபஞ்சத்தோட ஒரே எனர்ஜிலேருந்து உருவானவங்க. ஸோ நம்ம பாசிட்டிவாக மாறி அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம யாருக்கு அனுப்பினாலும் அவங்கள நம்மளால ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். இதுதான் இங்கே நிதர்சனமான உண்மை. ஸோ நோ கான்டாக்டில் இருந்துட்டு செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணணும். செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் ஆனால் தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஹீலிங் கிடைக்கும். ஏன்னா நம்ம டெய்லி டெய்லி க்ரோ ஆகிட்டே இருக்க போகிறோம், டெய்லி டெய்லி ஹீல் ஆகிட்டே இருக்க போகிறோம். அப்போ தான் அங்கே உங்களுக்கு பாசிட்டிவ் தாட்ஸே வரும். உங்களை உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிடிச்சாதானே உங்களை மற்றவங்களுக்கு பிடிக்கும். இங்கே வெளியில் அட்ராக்ட் பண்ணுற எல்லா சுச்சுவேஷனும் யார் அட்ராக்ட் பண்ணுறோம்? நம்ம தான் அட்ராக்ட் பண்ணுறோம். உள்ளே என்ன இருக்கோ அதுதான் வெளியில் சுச்சுவேஷன்ஸாக அங்கே வந்துக்கிட்டு இருக்கு, மனிதர்கள் மூலமாக அந்த நிகழ்வுகளாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்கணும். நோ கான்டாக்ட் அப்படிங்கிறது எடுத்த உடனே ஒரு மந்திரம் மாதிரி உங்களோட பர்சன் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவோம்லாம் நீங்கள் நம்பக்கூடாது. நிறைய பேத்துக்கு ஒர்க் ஆகும். ஏன் அப்படின்னா அவங்க உண்மையான அன்பை கொடுத்துருப்பாங்க, அவங்களோட வேல்யூ அவங்களுக்கு தெரியும். ஆனால் பேச முடியாமல் இருக்குது, அவங்க வந்து எவ்வளோ லோவாக ட்ரீட் பண்ணாலும் நான் போய் பேசிடுறேன்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அந்த டைமில் சடனாக அவங்க நோ கான்டாக்ட் போகிறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க பர்சனுக்கு வந்து இவங்களோட வேல்யூ புரிய ஆரம்பிக்கும். ஓ, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு ரியலைசேஷன் வரும் ஆரம்பிக்கும். ஏன்னா எல்லாருமே எல்லா நேரத்துலையும் லோவாக ட்ரீட் பண்ணிகிட்டே இருந்தால் இருக்க மாட்டாங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க அங்கே. அப்போது நமக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குதுங்கிறத புரிய வைக்கிறக்கும், நம்மளோட வேல்யூவை நம்மளே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், நம்மளோட செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் தான் இந்த நோ கான்டாக்ட். இந்த நோ கான்டாக்ட் அப்படிங்கிறது ஒரு டூல் தான். இதில் நம்ம நிறையா ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது, நம்மளை நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு, நம்ம எனர்ஜியை நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கு. அந்த எனர்ஜியை நமக்கான பர்சன்ஸ்க்கு நம்ம கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தேவையான பர்சன் நம்மளை தேடி வருவாங்க. இங்கே வந்து நிறைய இன்டைரக்ட் விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் நம்ம கொடுப்போம், கரெக்டாக? அப்போ நீங்கள் காயம்பட்டிருக்கிற மனசோடையும் ஒரு எதிர்பார்ப்போடையுமே நீங்கள் போய் உங்கள் பர்சன் கிட்ட பேசுறீங்கன்னா அதே விஷயத்தை தானே திரும்ப திரும்ப இருப்பீங்க. ஏன்னா என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் நமக்கு திருப்பி வரப்போகுது, கரெக்டாக? அதாவது நம்ம ஒரு அன்பை கொடுக்குறோம் அப்படின்னா அது பல மடங்காக நம்மளுக்கு யூனிவர்ஸ் திருப்பி கொடுப்பாங்க. அது வந்து எதிர்பார்க்காத உண்மையான அன்பாக இருக்கும்போது உங்கள் சுயநலத்துக்காக உங்கள் சந்தோஷத்துக்காக நீங்கள் ஒருத்தர்கிட்ட போய் பேசுறீங்க, அவர்கிட்ட பேசினா எனக்கு சந்தோஷமா இருக்குது, அவங்ககிட்ட பேசினா தான் எனக்கு ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறது வந்து உண்மையான அன்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் தான் அவங்கள ஹாப்பியாக வச்சுக்க முடியும், என்னால் வந்து நல்லா பார்த்துக்க முடியும், என் அன்பு ஏன் அவங்களுக்கு புரியலன்னுலாம் கேட்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுயநலமான அன்பாக தான் இருக்கும். நல்லா சொல்ல போனால் அவங்க இருந்தால் உங்களுக்கு ஹாப்பி அப்படிங்கிறதா இன்டெரக்டாக வரும். அப்போ சுயநலமான எண்ணங்கள் தான் யூனிவர்ஸ்க்கு போகிறதுனால அங்கேயும் டிலே ஆகும். ஸோ நான் வந்து ஹாப்பியாக இருக்கேன், நான் வந்து அன்பை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன், எங்கிட்ட அன்பு நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்குது. அதை வந்து நான் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சனுக்கு வந்து உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் வரும், ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கிட்ட திருப்பி நீங்கள் எந்த அன்பையும் எதிர்பார்க்கல.
இதே வந்து உங்கள் பர்சன் கிட்ட அவங்க பேசினாலும் பேசலினாலும் நான் சந்தோஷமாக பேசுகிறேன், அவங்க வந்து என்னை பார்த்துக்கிட்டாலும் பார்த்துக்கலினாலும் நான் கேரிங்காக இருக்கேன், அவ்வளோதான் நான் எதிர்பார்க்குறேன், கொடுக்குறதா தான் எனக்கு சந்தோஷம்னு நீங்கள் சந்தோஷமாக கொடுக்குறீங்க, அங்கே எதுவுமே எதிர்பார்க்கல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க அட்ராக்ட் ஆவாங்க. இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், அவங்க நம்மக்கிட்ட பேசணும், திருப்பி நம்மக்கிட்ட அதே மாதிரி அன்பை கொடுக்கணும், நான் அன்பை கொடுக்குறேன்ல அப்போ அவங்க திருப்பி கொடுக்கணும்ல அப்படிங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து லோ எனர்ஜி தான் போகும். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் நிறையா லவ்வோடு இருக்கேன், என்கிட்ட லவ்வும் அன்பும் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்குது, அதை நான் அவங்களுக்கு கொடுக்குறேங்கும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக அங்கே எதிர்பார்க்கவே மாட்டோம். ஏன்னா இங்கேயே ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நான் பார்த்துக்கிறேன், என்ன நான் சந்தோஷமாக வச்சுக்கிறேன், என்ன நான் ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணும்போது இன்னொருத்தவங்க வந்து என்ன ஸ்பெஷல்னு ஃபீல் பண்ண வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, இன்னொருத்தவங்க வந்து எனக்கு அன்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அது எனக்கு போனஸாக தானே இருக்க போகுது. ஸோ அந்த மாதிரி டைமில் உங்களால் ஈஸியாக அன்பை அடைய முடியும். ஸோ அந்த அன்பை அடையிறதுக்கு தான் நோ கான்டாக்டில் இருக்க சொல்கிறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நோ கான்டாக்டில் இருந்தால் 100% எனக்கு சக்ஸஸ் கிடைச்சிருமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த நோ கான்டாக்ட்டுங்கிறத நான் என்ன சொன்னேன், நம்மளோட வேல்யூவை உணர்றதுக்காக நம்ம இருக்க சொன்னேன். சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கான பர்சன் உங்களை விட லோ வேல்யூவாக இருக்கலாம், அவங்களுக்காக இறங்கி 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 போய் அவங்கள ஹை லெவலில் வச்சு நீங்கள் லோ ஆயிருக்கலாம். சம்டைம்ஸ் உங்களோட வேல்யூ புரியாமல் உங்களுக்கு தகுதியே இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் இருந்திருப்பீங்க. அந்த டைமில் நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக உங்கள் செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக உங்களை வச்சுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த பர்சன் வந்து வேணுமா வேண்டாமாங்கிற டவுட் கூட உங்களுக்கு சம்டைம்ஸ் வர ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து லோ எனர்ஜியில் இருக்காங்கங்கிறத உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த ரிலேஷன்ஷிப் வேண்டான்னு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம இங்கே சந்தோஷத்தை தான் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்க, அப்போ நோ கான்டாக்டில் இருக்கக்கூடாதான்னு கூட உங்களுக்கு தோணலாம். ஏன் அப்படின்னா நம்ம இங்கே வந்து சந்தோஷத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ உங்களோட பர்சன் ஆல்ரெடி ஹை லெவலில் இருக்காங்க, நீங்கள் லோ லெவலில் இருக்கீங்க அப்படின்னா நோ கான்டாக்ட் போகும்போது நீங்களும் ஹை லெவலுக்கு போயிட்டு உங்களோட பர்சனை அட்ராக்ட் பண்ணுவீங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் பர்சன் லோ லெவலில் இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய எனர்ஜியை கொடுத்து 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 அவங்கள ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வச்சு நீங்கள் லோ லெவலுக்கு போயிருக்கீங்க. நீங்கள் நோ கான்டாக்ட்ல இருந்து ஹை லெவலுக்கு வரும்போது உங்கள் பர்சனோடைய அந்த லோ எனர்ஜி வந்து உங்களுக்கு பிடிக்காம கூட போய் அவங்கள வேணான்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் இங்கே இருக்குது, உங்கள் பர்சன் லோவாகவே இருந்தாலும் அவங்களுக்கும் ஈக்குவலான எனர்ஜியை கொடுத்து உங்களோட செல்ஃப் லவ்வையும் வச்சு உங்களுக்கு ஒரு பவுண்டரி நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா மறுபடியும் அவங்க கூட ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாமே நம்மளோட சாய்ஸ் தான். இதை தான் நான் சொல்ல வரேன். இங்கே எல்லாமே நம்மளோட சாய்ஸ். நம்ம கான்சியஸ் மைண்ட் என்ன வேணால் செய்திகளை கொண்டு வந்து நம்மக்கிட்ட கொடுக்கலாம், அதை எதை நம்ம சப்கான்சியஸ் மைண்டுக்கு அலோவ் பண்ணுறோங்கிறது நம்ம மைண்ட் செட்டில் இருக்குது. இப்போ நான் சொன்னதில் உங்களுக்கு தேவையானதை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம், அது உங்களோட சாய்ஸ். இதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மைண்ட் செட் இருக்கும், கரெக்டாக? ஏன்னா இப்போ என்னையெல்லாம் வந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப லோவாக ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னா நான் அவங்கள பிளஸ் பண்ணிவிட்டு ஓகே நீங்கள் சந்தோஷமாக இருங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக வந்துடுவேன், இக்னோர் பண்ணிடுவேன். அவங்கள போய் அட்ராக்ட் பண்ணணும், அவங்கள அட்ராக்ட் பண்ணாதான் நான் ஸ்பெஷல், என்னோட வேல்யூ புரியும்லாம் நாங்கள் நிற்க மாட்டோம். ஓகே நம்மளோட வேல்யூ புரியல அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக என்ன நான் ஹாப்பியாக வச்சுப்பேன், என்ன நான் லவ் பண்ணிவிட்டு என்ன நான் சந்தோஷமாக வச்சுப்பேன், எனக்கு தேவையான உறவுகள், என்ன லவ் பண்ணுற உறவுகள் ஆட்டோமேட்டிக்காக வரும்னு நான் நம்புவேன். இதே சில பேர் என்ன நம்பாங்க, இல்லை நான் அந்த பர்சனுக்கு வந்து உண்மையாக நான் லவ் பண்ணுறேன், எனக்கு வந்து அவங்களுக்கு வந்து என்னோட லவ்வை புரிய வச்சு நான் சந்தோஷமாக வாழணும்னு நினைப்பாங்க. அது அவங்கவுங்களுடைய மைண்ட் செட். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே நீங்கள் யாரை அட்ராக்ட் பண்ணணும்னாலே உங்களுடைய எனர்ஜி வந்து ஹை லெவலில் இருக்கணும். ஹை லெவலில் எனர்ஜியில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வருவாங்க. ஸோ இங்கே எனர்ஜியை மேட்ச் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஹை லெவல் ஆஃப் வைப்ரேஷனுக்கு போகிறக்காக தான் இங்கே நோ கான்டாக்டில் இருக்க சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அங்கே ரிசல்ட் என்னவா வேணா இருக்கட்டும், ஆனால் நம்ம ஒரு முயற்சி அங்கே பண்ணணும்ல. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எக்ஸாம்ஸ்க்கு வந்து நீங்கள் படிக்கணும், அந்த எக்ஸாம்ஸ் வந்து பாஸ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அங்கே ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும், உட்காந்து படிக்கணும். உங்ககிட்ட ஒரு மெட்டீரியல் இருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், ஒரு கைடன்ஸ்க்காக ஏதாவது ஒரு புக்கோ இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு மெட்டீரியலோ வச்சுருப்பீங்க. அதுலேருந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த புக்கை படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். ஓகே, நம்மளோட எஃபர்ட் நம்ம ஃபுல்லாக போட்டிருக்கோம். அங்கே போய் எக்ஸாம்ஸில் வேறு கொஷின் கேட்டாலும் அது நம்மளோட தப்பு கிடையாதுல்ல. நமக்கு தெரிஞ்சது என்ன, நம்ம கையில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பண்ணி முடிச்சிடணும். அப்போ தான் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். அப்படி நம்ம பண்ணி முடிச்சிட்டோம்னா அதுக்கான ரிசல்ட்டை கடவுளே பார்த்துப்பாங்க. மேபி அந்த கொஷினுக்கு வந்து அந்த புக் மெட்டீரியல் இல்லாத கொஷின் வரதுக்கு மேபி அவங்களே வந்து மார்க் கொடுத்துடலாம். கரெக்டாக உங்களை ஈஸியாக சக்ஸஸ் பண்ண வச்சிடலாம், ஈஸியாக வந்து பாஸ் பண்ண வச்சிடலாம். இந்த மாதிரி கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அப்போ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன, நம்மளோட எஃபர்ட்டை நம்ம 100% போட்டால் தான் யூனிவர்ஸ் வந்து அவங்க சக்ஸஸ் கொடுப்பாங்க. கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு இதனால தான் சொல்கிறாங்க. கடமைங்கிறது என்ன, நம்ம கிட்ட கொடுத்துருக்கிற வேலையை நம்ம கரெக்டாக பண்ணுறது. அப்போ நோ கான்டாக்டில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. கரெக்டான டைமில் சாப்பிடுங்க, கரெக்டான டைமில் தூங்குங்க. ஏன்னா ஹெல்த்தியாக ஒரு பாடி இருக்குதுன்னா மட்டும்தான் ஒரு ஹெல்த்தியான மைண்ட் இருக்கும். ஹெல்த்தியான மைண்ட் இருந்தால் தான் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தேவையான எனர்ஜி வந்து நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ செல்ஃப் லவ் இருந்தால் தான் எப்பேற்பட்ட ரிலேஷன்ஷிப்பையும் நீங்கள் ஹெல்த்தியாக அட்ராக்ட் பண்ண முடியும். நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறோங்கிறது பெரிய விஷயம் கிடையாது, ஹெல்த்தியாக அட்ராக்ட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் லைஃப் லாங் ஹாப்பினஸ் நமக்கு தேவை. அவங்க அட்ராக்ட் பண்ணிவிட்டு ஒரு நாள் ஹாப்பினஸோட நம்ம இருக்க போகிறதில்ல. லைஃப் லாங் தொடர்ந்து நம்ம அவங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக தான் நம்ம இங்கே அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு டைம் ஆனாலும் பரவாயில்ல. ஏன்னா ஹீலிங் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைம் எடுக்கும். இங்கே வந்து நீங்கள் ஒரு மாதம் நோ கான்டாக்டில் இருந்தால் வந்துருவாங்க, ஒரு வருஷம் நோ கான்டாக்டில் இருந்தாலுமே நீங்கள் கரெக்டாக மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணி கரெக்டாக உங்களோட எனர்ஜி வச்சிருந்தீங்கன்னா தான் அவங்க வருவாங்க. ஸோ நீங்கள் எத்தனை வருஷம் நோ கான்டாக்டில் இருந்தாலும் உங்களோட எனர்ஜி மாறாமல் அங்கே உங்களோட பர்சன் உங்களை தேடி வரமாட்டாங்க. அப்போ உங்கள் பர்சன் இன்னும் உங்களை தேடி வரல அப்படின்னா உங்ககிட்ட ஏதோ சேஞ்சஸ் வந்து யூனிவர்ஸ் எதிர்பார்க்குறாங்க, உங்கள் எனர்ஜியில் ஏதோ ஒரு சேஞ்சஸ் எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லி உங்களை நீங்கள் மாற்றிக்க ட்ரை பண்ணுங்கள். யூனிவர்ஸ் கிட்டே கைடன்ஸ் கேளுங்க. ஏன்னா யூனிவர்ஸ் தான் அன்லிமிட்டட் நாலேஜ். ஸோ யூனிவர்ஸ் என்னை கைட் பண்ணுங்க, எனக்கான லெசன்ஸ் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக யூனிவர்ஸ் உங்களுக்கு அந்த லெசன்ஸை கொடுத்து உங்களை ஹை லெவல் எனர்ஜிக்கு போக வச்சு உங்களுக்கு தேவையானதை கொடுப்பாங்க. ஸோ அதில் நம்மளோட எஃபர்ட்டையும் நம்ம போடணும். யூனிவர்ஸ் வந்து கைடு மட்டும் தான் பண்ணுவாங்க. அங்கே அப்ளை பண்ண வேண்டியது யாரு? நம்ம தான். இப்போ நான் வந்து சொல்கிறேன், நோ கான்டாக்டில் இருங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பர்சன் வருவாங்கன்னு சொல்கிறேன். சொல்கிறது மட்டும்தான் என்னோட வேலை. அதை ஃபாலோ பண்ணுறீங்க, 100% ஃபாலோ பண்ணி நீங்கள் பாசிட்டிவாக மாறி பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்தா மட்டும்தான் உங்களோட பர்சன் வருவாங்க. இங்கே நிறைய பேரோட சக்ஸஸ் ஸ்டோரி வந்து சும்மா சிம்பிளாக ஓவர் நைட்டில் வந்தது கிடையாது. அவங்க வந்து நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய லைஃப் ஜேர்னியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெயின் இருக்கும், நிறைய கஷ்டங்கள் இருக்கும், நிறைய புலம்பியிருப்பாங்க என்கிட்ட. ஆனால் அது எல்லாமே தாண்டி வந்து நான் சொல்கிறத 100% ஃபாலோ பண்ணதுனால மட்டும்தான் அவங்களுக்கு அங்கே சக்ஸஸ் இருக்குது. சில பேரெல்லாம் நான் திட்டி கூட விட்டுருக்கேன்.
ஏன்னா எனக்கு அங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அவங்க என்ன நம்பி வந்திருக்காங்க அப்படிங்கும்போது திரும்ப திரும்ப ஒரே மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அவங்கள திட்டியிருக்கேன். அவங்க அதை ரெக்டிஃபை பண்ணிவிட்டு மறுபடியும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக அப்ளை பண்ணதுனால மட்டும்தான் அவங்க எல்லாருக்குமே சக்ஸஸ் கிடச்சிருக்கு. ஸோ உங்களுக்கும் ஒரு சக்ஸஸ் கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிற நாலேஜை கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். கரெக்டாக உங்களை நீங்கள் க்ரோ பண்ணுங்கள். டெய்லி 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 உங்களை நீங்கள் மோல்டு பண்ணி வளர்த்திக்கிட்டே இருங்க.
டெய்லி டெய்லி க்ரோ ஆகும்போது நம்மளையே நம்மளுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். நம்மளையே நம்ம நேசிப்போம். நம்மளுடைய செல்ஃப் லவ், நம்மளுடைய சுய மதிப்பு அதிகமாகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பர்சன் நம்மளை தேடி வருவாங்க. ஏன்னா அந்த எனர்ஜி வந்து ஹை லெவல் எனர்ஜியாக இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக யாரை வேணாலும் நம்மளால் அட்ராக்ட் பண்ண முடியுங்கிற ஒரு மைண்ட் செட் வரும். அந்த மைண்ட் செட் உங்களுடைய லவ்வபிள் பர்சனையும் உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ஈஸியாக உங்களுக்கான பர்சனை அட்ராக்ட் பண்ண முடியும். இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற பேசிக். ஸோ நீங்கள் பேசிக்கை வந்து கரெக்டாக அப்ளை பண்ணி கரெக்டாக உங்களை நீங்கள் க்ரோ பண்ணிக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ Universe நம்ம கூட இருந்து நமக்கு தேவையான எல்லா சக்ஸஸையும் நமக்கு கொடுக்குறாங்க, நமக்கு தேவையான கைடன்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம எல்லாருமே க்ரோ ஆகிட்டே இருக்கும். டெய்லி டெய்லி நமக்கு சக்ஸஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. Thank you, thank you, thank you so much universe. Thank you so much friends.